Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ரொம்ப பிரபலமான ராஜலட்சுமி அம்மாவோட விளக்கு கடை பெரிய எக்ஸ்போ ஒன்று இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அம்மா. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு பல விதமான விநாயகர்களை இங்கே காண முடியுது நம்மளால. பஞ்சமுக விநாயகர்லேருந்து, விளையாட்டு விநாயகர்லேருந்து, நர்த்தன vinayagar, காளிங்க நர்த்தன vinayagar, எல்லா விநாயகரும் நம்ம அம்மா வந்து நமக்காக காட்சி பொருளாக இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வணக்கம். அதை இதை பெரிய லெவலில் இனாகிரேட் பண்ண வந்தது கலைமாமணி பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜன் மேம் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. irai thedi தொலைக்காட்சி எவ்வளோ அழகான தலைப்பு.
irai thedi
எல்லாருமே தேடிட்டு இருக்கிறது வந்து இறைவனை தான். அதன் பேர்லயே உங்க தொலைக்காட்சி இருக்கிறது மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சிமா. உங்களை சந்திச்சதுலயே ரொம்ப மகிழ்ச்சி. எங்களோட தலை எங்களோட சேனல்ல உங்களோட பேட்டி வர்றதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமா அது ஒரு நல்ல நாள், ஒரு தெய்வீகமான நாள். ஏன்னா நமக்கு தமிழர்களுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை தமிழர்கள் பக்தி நெஞ்சங்கள் எல்லாருக்குமே எல்லா நாளுமே திருவிழா தான். ஏன்னா நம்ம காலையில எழும்புறதுல இருந்து இரவு படுக்கைக்கு போற வரைக்கும் இறைவன் தான் ஒவ்வொன்றையும் செய்யறோம்னு நம்புறோம். உங்க இறை தேடி அப்படிங்கிறதே கூட இறைவனை தேடக்கூடிய ஒரு உணர்வுகளை ஊட்டக்கூடியதுதான். அப்படிக்கு தொடர்பான ஒரு விளக்கு கடையோட காஞ்சிபுரத்தின் கிளையில இன்னைக்கு இருந்து அந்த இறைவனை தேடும்படியான ஒரு நேர்காணல் ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் முழுமுதற் கடவுள் விநாயக பெருமானோட கண்காட்சி. நீங்க சொன்ன மாதிரி நானே பிரமிச்சு போனேன். இன்னி என்ன புதுமையா vinayagar இருக்காருன்னு விளக்கு கடையில ஒரு ஒரு இடத்துலயும் தேடினேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா ரூபத்திலயும் வந்துட்டார். இனிமே ஏதாவது புதுசா இந்த உலகத்துல ஒரு மாற்றம் நடந்தா அந்த ரூபத்துல ஒரு vinayagar வருவாருன்னு நினைக்கிறேன். விளக்கு கடைக்கு போனா அதையும் பாத்திரலாம் போல இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையிலேயே அந்த விநாயகரோட வழிபாடுங்கிறதும் சரி, விளக்குகள் அப்படின்னாலே வந்து கண்கள்ல விளக்கொளி வேணும், மனசுல விளக்கொளி வேணும், உடல்ல விளக்கொளி வேணும். அது வாழ்க்கைக்கான பேரொளி. இவங்க விளக்கு கடைன்னு வச்சிருக்காங்க. நீங்க இறை தேடின்னு சொல்லி தொலைக்காட்சி என்ன பொருத்தம் பார்த்தீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ரொம்ப நன்றிம்மா. நடன கலைஞரா நீங்க எப்படி இதை உணர்றீங்க? இதை வந்து இனாகிரேட் பண்ணி வச்சதுல உங்களுக்கு என்ன அளவுக்கு?
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நடன கலைஞரா வந்து இது எத்தனையோ கலைஞர்களோட அர்ப்பணிப்பு. இந்த சிலைகள்ங்கிறது அப்படி டையில வார்த்து ஊர் அப்படி எடுத்துட முடியாது. சில உலோகத்தோட கலவைகள், அது வந்து சிலைகளா இருக்குன்னு பண்ண முடியாது. அந்த சிற்பியானவர், இதை வடிக்கக்கூடியவர், அது எந்திரமாக கூட இருக்கட்டும், அந்த எந்திரத்தை இயக்கக்கூடிய மனிதன் வந்து அதை மன ஒருநிலைப்பட்டு வடிக்கிற பொழுதுதான் அந்த சிற்பம் ஒரு அழகா வடிவா வரும். அதுதான் இங்க முழுக்க நிரம்பி இருக்கு. அதுலயும் நான் வந்தேங்கிறத விட இன்னைக்கு என்னோட என் தோழி திருநங்கை சக்தி வந்தது பெரிய ஒரு கொடுப்பினை. ஏன்னு கேட்டா, என்னை விட முழுக்க முழுக்க வாரத்தோட ஏழு நாள்ல ஏதாவது ஒரு ரெண்டு நாள் தான் எனக்கான வேலைகள் அவங்க பண்ணுவாங்க.
ம்.
அஞ்சு நாளும் அவங்க பூசை அறையில தான் இருப்பாங்க. இங்க விளக்கு கடையில என்னென்ன இருக்கோ இது அத்தனையுமே என் வீட்டு பூசை அறையில இருக்கு. அவளோட ஏகபோக அறை, அத்தனை தெய்வங்களும் அவளோட பேசுவா, அந்த தெய்வங்களோட பேசுவா, முத்தமிடுவா. எவ்வளவு பெரிய என்னோட நிகழ்வா இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வெல்லாம் அவளுக்கு முக்கியம் இல்லை. அது போல விடிந்த உடனே இப்போ ராஜலக்ஷ்மி வந்து அவங்க வந்து வாராகிக்கு ஊட்டுற மாதிரி காலையில் நாலு மணிக்கு எங்கள் வாழ்க்கை தொடங்குதுன்னா, எங்கள் வீட்டோட முதல் உறைஞ்சிருக்கிற தயிரும் ஆகட்டும் பாலும் ஆகட்டும் முதல்ல பூசை அறைக்கு போயிட்டு தான் அது மற்ற வேலைகளையே தொடங்குவா. என்னையவே கண்ணில் பார்ப்பான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டு விக்கிரகங்கள்லாம் தங்க விக்கிரகங்கள் மாதிரி இருக்கும். மூணு நாலு தலைமுறைகளாக திருநங்கைகள் வழிபட்டு, அதுவும் இஸ்லாமிய திருநங்கைகள், எனக்கும் சக்திக்குமான அம்மாவும் இஸ்லாமிய பெண், அவங்க இறைவன்கிட்ட போயிட்டாங்க. அவங்களோட அம்மாவும் இஸ்லாமிய பெண். அவர்கள் எல்லாரும் வழிபட்டு பூசிச்ச காளிங்க மர்த்தனம், கருமாரியம்மன், காமதேனு, மகாமேரு, இத்தனையும் தழும்பேறின பக்தியோட எங்கிட்ட வந்தது. எங்கள் வீடு தேடி கதவை தட்டி வந்த விக்கிரகங்கள். இது யாருக்குமே உலகத்தில் தெரியாது, நான் எங்கேயுமே சொன்னதில்லை. அந்த தழும்பேறுதல் அப்படிங்கிறது வந்து இதை எத்தனை பேர் வந்து இந்த கடையில், இந்த விளக்கு கடையில் பார்க்குறாங்களோ ஒரு ஒரு தெய்வத்தையும், அந்த முழுக்க முழுக்க அந்த அந்த ஆகர்ஷண சக்திங்கிறது இங்கே இப்படியே சுழண்டுட்டே இருக்கும். அது நல்ல ஒரு மகா சக்தியை நமக்கு கொடுக்கும், நம்ம சிந்தனைகளுக்கு தெளிவை. அப்படித்தான் எங்களோட பூசை அறையும். இன்னைக்கு சக்தியே அந்த பூசை அறையா நினச்சி இங்கே வந்துட்டு என்னை விட அவள் தான் ரொம்ப குதூகலமாக இருக்கிறா. ஏன்னா அவளுக்கு பிடித்த ஒரு சப்ஜெக்ட் இது எல்லாமே. உங்கள் இறை தேடி நிகழ்ச்சி அதை கொடுத்துருக்கு.
கண்டிப்பா உள்ள வரும் கண்டிப்பா உள்ள வரும்போது ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருந்தது. அம்மா வந்து இதை ஓபன் பண்ணி வச்சதுல நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
இன்னைக்கு என்னுடைய அன்னை காமாட்சியே வந்ததாக தான் நான் உணர்றேன்.
கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு அப்புறமும் சரி அவங்க வந்துட்டு போனாங்கன்னாலே ஒரு ஏற்றம் தான். ஏன்னா ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கடை இருக்கும்போது தான் அவங்க வந்துட்டு போனாங்க. அதுவும் இந்த ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக வந்திருந்தாங்க. அப்போது வந்து அப்போ தான் தனியாக போராட ஆரம்பித்த நேரம். ஆனால் அதுக்கப்புறம் அம்மாவை இப்போ தான் மீட் பண்ணுறேன், அதுவும் ரெண்டாவது பிரான்ச்சில். அது வந்து உண்மையிலேயே அந்த வளர்ச்சிக்கு அவங்களுடைய ஆசையுமே ஒரு காரணம். ஸோ இன்னைக்கு வந்து அவங்க தொடங்கி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே ரொம்ப பெரிய விழாலாம் இது வரைக்கும் நடத்தலம்மா. இனாக்ரேஷனே வந்து யா யாரையும் கூப்பிடலை, சும்மா நடத்தினோம். அப்புறம் இந்த கலாமண்டபம் இனாக்ரேஷனுக்கு மட்டும் நளினி அம்மா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த பெரிய விழாவும் நடத்தலை. விநாயகருக்கு தான் முத முதல்ல காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பிரான்ச்சில் விழா நடக்குது. அதையும் அம்மா வந்து தெர விளக்கேற்றி ஆரம்பிச்சு வச்சது ரொம்பவே மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிப்பா.
இந்த இந்த எக்ஸ்போ வந்து குறிப்பிட்டு விநாயகருக்கு மட்டும் நடத்த காரணம் என்னம்மா?
விநாயகருக்கு தான் எந்த வந்து ஒரு இப்படித்தான் இருக்கணும், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. இன்னொன்று அவருக்கு தீட்டும் கிடையாதுன்னுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் போய் அரச மரத்தை கூட சுற்றலாம். அந்த ஒரு சில பேருக்கு இந்த பீரியட்ஸ் வந்து நிற்காம போகுது அப்படின்னா கூட அது ஒரு பரிகாரமாகவே சொல்லுவாங்க. போய் அரச மரத்தை பிள்ளையார சுற்றி கும்பிட்டுட்டு வா, உனக்கு கர்ப்பப்பை அந்த அந்த காற்று க இது இயற்கை விஞ்ஞானமாக பார்த்தோம்னா அந்த அந்த சுவாச காற்று வந்து இன்னும் கர்ப்பப்பையை பலப்படுத்தும்ன்றது. நம்மளுடைய இறை நம்பிக்கையாக பார்த்தோம்னா பிள்ளையாரப்பா நம்மளை காப்பாற்றி கொடுப்பாரு அப்படின்றது தான். ஸோ அப்படி எந்தவித தீட்டுமே இல்லாத தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க vinayagar. அதனால தான் என்ட்ரன்ஸில் எல்லா இடத்துலையும் சர்வசாதாரணமாக வைக்க முடியுது. அவருக்கு உருவத்திலையும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஸோ அவருடைய திருவுரு உருவங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்றத இந்த உலகத்துக்கு அவ எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். எல்லாராலையும் வாங்க முடியுதோ இல்லையோ, அதுக்குன்னு ஒரு பத்து நாள் ஒதுக்கி இதை நம்ம சென்டர் பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்க அப்படின்றது தான். அவங்க மனசுல எனக்கோ ஒரு ஆசை வரலாம், இதை வாங்கலாமான்னு. அதுவும் அந்த ஆசை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அந்த pillayar அவங்க வீட்டுக்கே போயிடுவார் சீக்கிரம். அதுவும் தான் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
vinayagar சதுர்த்தியோட சிறப்பு பத்தி நீங்க உங்க உங்க வாயால ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்.
நிச்சயமா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வந்து எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லா நினைவுகளையும் vinayagar இருக்கிறாரு. அவரை இன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாளாக தான் நான் அந்த குறியீடாக பார்க்குறேன். அதாவது உலகமே வட்டம்ங்கிறோம் இல்லையா? அது போல் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறை சந்தித்தவர்களை திரும்பவும் சந்திக்கக்கூடிய சூழல். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நண்பர்களை பார்க்குற பொழுது வந்து எவ்வளோ உலகம் சிறுசுங்கிறது தெரியுது, நம்ம உடனே இப்படி பார்த்துட்டோமே, இந்த சம்பவம் திரும்பி நடக்குதே அப்படின்னு எல்லா நினைப்புலையும் நினைக்கிறோம் இல்லையா? அதோட ஒரு குறியீடு தான் vinayagar. போன வருடம் ஆரம்பித்தோம் இதே நாளில், திரும்பி இதே வருடத்தில் வந்துட்டு அவரை திரும்ப ஒரு மைல்கல்லை தொட்டுட்டு திரும்ப சுற்றி வர்ற மாதிரி அப்படி எடுத்துக்குவோம். ஒரு மைல்கல்லை தொட்டுட்டு உங்களோட ஆசையால் நான் இந்த சுற்றி வந்துட்டேன். ஏன்னா அம்மையப்பனை சுற்றி மாம்பழத்தையும் அந்த ஞானப்பழத்தையும் வாங்கினவர் இல்லையா, அவருக்கு நம்ம நன்றி செய்கிற மாதிரி இந்த உங்களை தொட்டுட்டேன், இந்த உலகத்தை ஒரு வட்டமாக ஓடி என்னோட வெற்றி பாதையில் போயிட்டு திருப்பி உங்களை தொட்டுக்கிறேன், சக்தியை பெற்றுக்கிறேன். என்னை பொறுத்தளவில் விநாயகர் சதுர்த்திங்கிறது அந்த மாதிரி உங்களுக்குள்ள உள்ள ஒரு சக்தியை பெருக்கிக் கொள்ள முழு முதற் கடவுளின் முழு துணை, முதற் துணை, வாழ்க்கையின் முழுவதுமான துணை. நன்றி, வணக்கம்.